வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில தமிழ் எழுத்துக்கள்ல இல் எப்படி எழுதணும் அப்படின்றதையும் அதோட உயிர்மை எழுத்துக்கள் எப்படி எழுதணும் அப்படின்றதையும் பார்ப்போம். முதலில் எப்படி எழுதணும் அப்படின்னா நம்ம தமிழ் எழுத்து மாதிரியே தான் வரும். இது இல். லா எப்படி எழுதணும் அப்படின்னா லா, வலதுபுறமா ஒரு கோடு. அடுத்து லீ, வலதுபுறம் ஒரு கோடு, மேல் நோக்கி ஒரு கோடு. லீ, வலதுபுறமா ஒரு கோடு, மேல் நோக்கி ரெண்டு கோடு. அடுத்து லூ, கீழ்ப்புறமா ஒரு கோடு. அடுத்து லூ, கீழ்ப்புறமா ரெண்டு கோடு. அடுத்து லே, இடதுபுறமா ஒரு கோடு, ஒரு புள்ளி. லே, இடதுபுறமா கோடு மட்டும் புள்ளி இல்லாமல். அடுத்து லை, இடதுபுறமா ரெண்டு கோடு. அடுத்து லோ, வலதுபுறம் ஒரு கோடு, இடதுபுறம் ஒரு கோடு, புள்ளி. அடுத்து லோ, வலதுபுறம் ஒரு கோடு, இடதுபுறம் ஒரு கோடு. அடுத்து லவ், இடதுபுறமா ரெண்டு கோடும், வலதுபுறமா ஒரு புள்ளியில நம்ம லா எப்படி எழுதலாம் அப்படின்றத பார்ப்போம். கற்போம்.